I Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக யாரோட கூட்டணி அமைக்க போகிறது அப்படிங்கிற கேள்வி மிகப்பெரிய அளவில் விவாதமாக மாற்றப்பட்டு இருக்கிறது. குறிப்பாக தவெக தரப்புல இருந்து தனித்து போட்டின்னு பிரசாந்த் கிஷோர் சொன்னதாக இருக்கட்டும், அதற்கு பிறகு நடந்த நான் தனித்து தாங்க எந்த கட்சியோடும் கூட்டணி சேர போறதுன்ற மாதிரிலாம் அவர் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு தான் இருக்காரு. பட் இது இப்போ மிகப்பெரிய அளவில் சர்ச்சையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அப்போ அதிமுக யாரோட கூட்டணி சேரும், பாஜகவோட இல்லை வந்து தனித்து களம் காணுமாங்கிற கேள்வி எல்லாம் இருந்தது. அதற்கு செய்தி ஊடகங்களில் கிடைத்த தரவுகளின் அடிப்படையில் நம்ம சில விஷயங்களை இதிலிருந்து பார்க்கலாம். 4/3/2025 அதாவது நேற்று நடந்த ஒரு நிகழ்ச்சி, சேலம் ஆத்தூரில் நடந்த நிகழ்ச்சி, பிற கட்சியிலிருந்து அதிமுகவில் இணையக்கூடிய நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி முடிவடைந்த பிறகு வழக்கம் போல பிரஸ் மீட் நடக்குது. அந்த பிரஸ் மீட்ல குறிப்பாக ஒரு டேகை சொல்றார். என்ன டேக் அப்படின்னா, திமுக தான் எங்களுக்கு வந்து ஒரே எதிரி, எங்களுக்கு திமுக தான் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் பதிவு செய்கிறார். அந்த ஒரே எதிரி திமுக தாங்கிறது ஒன்றும் இன்னைக்கு நேற்று புதுசாக சொல்றது இல்லை. எப்போ கட்டி அதிமுக எப்போ ஆரம்பிச்சதோ அன்னிலேருந்தே இதே ஸ்டேட்மெண்ட் தான் இருக்கிறாங்க. ஆனால் திடீர்னு இந்த ஒரு வார்த்தையை சொல்றதுக்கு என்ன காரணம்? ஏன்னா 2024 மக்களவைத் தேர்தலுடைய அந்த தோல்விக்கு பிறகு வெளிப்படையாகவே eps அவர்கள் வந்து என்ன விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார் அப்படின்னா, பாஜகவோட கூட்டணியே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையாகவே அவர் பேசினார். பேசினதோட கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே அது நிரந்தரமா அந்த வார்த்தையை பல இடங்களை பயன்படுத்தினாரா அப்படின்னு கேட்டா, நான் அது அவங்களோட செய்தி தொடர்பாளர்கிட்ட கேட்கும்போது ஒரு தடவை சொல்லிட்டாலே அதுதாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும், பாஜகவை விமர்சனம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் அறிவுறுத்தப்பட்டதாகவும் செய்திகள் வந்தது. அதற்கு பிறகு இப்போ வரைக்குமே பாஜக அப்படிங்கிற பெரிய பெரிய அளவில் அவர் எங்கேயுமே பயன்படுத்தவே இல்லை. பாஜக எதிர்ப்புல உறுதியா இல்லையோன்ற ஒரு சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இப்ப கடந்த நிகழ்கால அரசியல்ல. சரி, இதற்கு பேரலா என்ன அப்படின்னா, ஏன்னா 2023 இவங்க சொல்லிட்டாங்க பாஜகவோட நாங்கள் விலகிட்டோம்னு சொல்லிட்டாலும், இன்னைக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்ல அவர் இருக்கிறாரா, ஸ்ட்ராங்கா இருக்கிறாரான்னு கேட்டால் அதற்கு சரியான பதில் வந்து அதிமுக தரப்புலேருந்து நம்மளால செய்தி தொடர்பாளர்கள் சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமியுடைய மனநிலை வேற மாதிரி இருக்கும்ன்ற சந்தேகத்தையும் நமக்கு ஏற்படுத்துது. சரி, முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவருடைய மகன் திருமணம் வந்து இப்போ நடந்தது, 2-3 நாட்கள் முன்னாடி நடந்தது. அந்த திருமணத்துல அமித்ஷா உட்பட கிட்டத்தட்ட கீழ்மட்ட பாஜக நிர்வாகிகளிலிருந்து மேல்மட்ட பாஜக நிர்வாகிகள் வரைக்கும் தேடி தேடி போய் பத்திரிகை கொடுத்தார். எதற்கு இவ்வளவு மெனக்கட்டு வெறும் பாஜகவினரை இந்த அளவுக்கு அழைப்பதற்கான காரணம் என்ன வேலுமணிக்குன்னு சொல்லி செய்தி அதாவது ஊடக தரப்புல அதே போல அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் சில கருத்துக்கள் முன்வைக்கும் பொழுது, ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அதிமுகக்குள்ள பாஜகவோட கூட்டணி சேர வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேபினெட் ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு நபராக இந்த மணியானவர்கள்னு சொல்லி ஒரு லிஸ்ட் போட்டு பத்திரிகைகள்லாம் பேசுவாங்க. அந்த மணியானவர்கள்ல ஒரு மணி வேலுமணி அப்படிங்கிறதுனால வேலுமணி பாஜகவோடு நெருக்கம் காட்டுவதற்கான காரணம் பாஜகவோடு ஒரு கூட்டணியை சுமூகமான முறையில கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கிறாருன்ற மாதிரியெல்லாம் சொல்லப்பட்டது. அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து புறக்கணிச்சிருப்பதாகவும் செய்தி இருந்தது. அப்ப அதிமுகக்குள்ளேயே இரண்டு பிரிவு இருக்கு. ஒன்று பாஜக வேணுங்கிற பிரிவு, இன்னொன்று பாஜக வேணுமா வேணாமாங்கிற ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிற ஒரு பிரிவு. வேணான்ற ஒரு கட்டத்துக்கு நடந்தாலும் அவங்க இப்போ அவங்களுடைய அணுகுமுறையெல்லாம் பார்க்கும்போது வெளிப்படையாக அந்த மாதிரி தெரியல. ஏன்னா கூட்டணிக்கு யார் வருவாங்கிற ஒரு கேள்விதான் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே அவங்களுக்கு முன்னாடி நிற்குது. ஏன்னா திமுக இருக்கக்கூடிய விசிகா, கம்யூனிஸ்ட், அதே போல இஸ்லாமிய கட்சிகள் இவங்க எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ராங்காகவே அந்த பக்கம் நிற்கிறதாக தொடர்ச்சியாக அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எதிர்பார்த்தாங்க அதிமுக தரப்புல இருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கம்யூனிஸ்ட் வந்துருவாங்க, இஸ்லாமிய தரப்பு நம்மளை இழுத்துக்கலான்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டாங்க. பட் அந்த கணக்கு இப்போதைக்கு செயல்பாடுல இல்லை. எதிர்வரும் நாட்கள் எப்படி வேணாலும் மாறலாம். ஏன்னா கூட்டணி பேரம் வந்துச்சுன்னா எப்படி வேணாலும் பல்ட்டியெல்லாம் அடிக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தேமுதிக தரப்புல திடீர்னு இந்த பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, 2024 மார்ச் 21 தேமுதிகவுக்கு அந்த லோக்சபா எலெக்ஷன்ல 5 மக்களவை சீட்டு கொடுக்கப்பட்டது. அந்த சமயத்திலேயே மாநிலங்களவை சீட்டு கொடுப்பதாகலாம் நாங்கள் வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிட்டோம், அந்த மாதிரி விஷயம்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. அதை மறுபடியும் ரீட்வீட் பண்ணும் பொழுது இதை வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த செய்தியாளர் சந்திப்புல மறுத்திருக்கிறார். அதாவது வாண்டடா போயிட்டு எங்களுக்கெல்லாம் சீட்டு இருக்குங்க, அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்பட மாட்டோம்னு சொல்லி இப்படி சொன்னால், ஓ அவங்க வந்து சீட்டு எதிர்பார்க்குறாங்க போல, அவங்களுக்கு ஒன்று கொடுப்போன்ற ஒரு மனநிலைக்கு வருவாருன்றதுனால அவங்க சொன்னாங்களான்றது தெரியல. ஆனால் இந்த ஸ்டேட்மெண்ட்டை எடப்பாடி பழனிசாமி மறுத்திருக்கிறார். இதை வைத்து பார்க்கும்போது கூட்டணி அப்படிங்கிற ஒரு விவகாரத்துக்குள்ள சில குளறுபடிகள் இருக்க தான் செய்யுது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாகவும் இந்த செய்தி அமைந்திருக்கிறது. சரி, இப்ப vijay பற்றிய சில செய்திகள். இப்ப vijay வந்து தனித்து போட்டி, அது vijay வந்து அபிஷியலா இன்னும் சொல்லலை, தனித்து களம் காண்போம், நம்மளோட யார் வராங்களோ நம்மளை நம்பி அவங்கள ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. அந்த ஸ்டாண்டில் தான் இப்போ வரைக்கும் vijay இருக்காரு. வெளிப்படையாக எங்கேயுமே நான் வந்து எந்த கூட்டணி கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன்லாம் சொல்லலை. பட் பிரசாந்த் கிஷோர் தொடர்ச்சியாக இந்த 2ஆம் ஆண்டு துவக்க விழாவில் பேசினதாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு தந்தி டிவியில் கொடுக்கப்பட்ட பேட்டியாக இருக்கட்டும், அதில் அந்த தனித்து போட்டி, vijay தனித்து களம் கண்டால் அவருடைய எதிர்காலம் வந்து பிரகாசமாக இருக்கின்ற அளவுக்குலாம் அவர் வந்து பேசியிருந்தார். தமிழக நீரோட்டத்தை பொறுத்த அளவுக்கு கூட்டணியோடு எந்த கட்சி தேர்தலை சந்திக்கவில்லையோ அந்த கட்சி இதுவரையில் வெற்றி பெற்றதாக எந்த ஒரு வரலாறும் இல்லை, சில சம்பவங்களை தவிர. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல கூட்டணி ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற அடிப்படை ஒருவேளை புஸ்ஸி ஆனந்துக்கு புரிஞ்சிருக்கு, பிரசாந்த் கிஷோருக்கு புரியலையோங்கிற மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்த் அவருடைய அறிக்கையே குறிப்பிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, கொள்கை பரப்பு செயலாளர்களும் அதே போல செய்தி தொடர்பாளர்களும் எது சொல்றாங்களோ அது மட்டும்தான் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட், அதை தாண்டி யார் எது சொன்னாலும் அஃபிஷியல் கிடையாது, அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். அந்த நிகழ்வுக்கு முன்பாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, எல்லா சேட்டலைட் மீடியாஸ்லையும் தவெக அதிகாரப்பூர்வமாக இவங்க கொள்கை பரப்பு செயலாளர், இவங்க வந்து செய்தி தொடர்பாளர் அறிவிக்கப்பட்ட பிறகும் தவெக ஆதரவாளர், vijay ஆதரவாளர்னு சொல்லி டிபேட்ல உட்கார வச்சு பேச வைக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் நடந்தது. அவர்களை வந்து எது சொன்னாலும் அது தவெகவினுடைய அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் மாதிரியே மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலையெல்லாம் நடந்தது. இதற்கு எதிராகத்தான் புஸ்ஸி ஆனந்த் கொடுத்தாரு, பிரசாந்த் கிஷோருக்காக கொடுக்கலன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லப்பட்டாலும், இதுல அவர் இந்த புஸ்ஸி ஆனந்தருடைய அந்த அறிக்கையில தெளிவாக சொன்னது என்ன அப்படின்னா, யாரு கோப்பா சேவோ, யாரு வந்து கொள்கை அதே போல வந்து செய்தி தொடர்பாளர்களோ அவங்க சொல்றது மட்டும்தான் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் சொன்னா, அப்போ பிரசாந்த் கிஷோர் சொன்னது அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் கிடையாது அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்காருங்கிற சந்தேகமும் இந்த விவகாரத்துல நமக்கு ஏற்படுகிறது. அதே போல தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நகர்றாங்க அப்படின்னா இதை வந்து ஒரு வியூகமாக கூட நம்ம பார்க்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒரு 2-3 வியூக வகுப்பாளர்கள் இருக்காங்க. ஒரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு, ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் இருக்கிறாரு. 3 பேரும் சேர்ந்து ஒரு புதுசா ஒரு வியூகம் வகுத்து நாங்க தனித்து போட்டின்னு சொன்ன உடனேயே அதிமுக வாண்டடா வந்து சரி சொல்லுங்க உங்களுக்கு எவ்வளவு தொகுதி வேணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. அப்ப நம்ம டிமாண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ எடுத்த வேகத்துல ஒரு நட்போட இருந்தோம் அப்படின்னா அவங்க நம்மளை வந்து தொகுதியெல்லாம் கேட்டால் கூட தட்டி கழிக்க பார்ப்பாங்க. ஏதோ புது கட்சி, நீங்கள் என்ன நிரூபிச்சிட்டீங்களா, உங்கள் ஓட் பர்சன்டேஜ்ன்ற மாதிரி சில கேள்விகளோட கேட்டு நம்ம தட்டி கழிக்க பார்ப்பாங்க. அதனால தனித்து போட்டின்னு இப்போ சொல்லிட்டு பின்னாடி நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி மாற்றிக்கலாங்கிற மாதிரி ஒரு வியூகத்தின் அடிப்படையில் செயல்படுறாங்கன்ற சந்தேகமும் இந்த விவகாரத்தில் இருக்கு. இதைத் தொடர்ந்து மே மாதம் vijay அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போகக்கூடிய சூழலும் உருவாக போகிறதுங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இதையெல்லாம் அரசியல் காலத்தில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறதுன்றதையும் நம்ம பொறுத்திருந்து நம்ம பார்க்கலாம். பாஜக என்ன செய்ய போகுது இந்த தேர்தலை எதிர்கொள்ள அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இதுல வந்து அமித்ஷா சமீபத்தில் இந்த சிவராத்திரி அந்த ஈஷா யோகா மையத்துக்கு வந்திருந்தாரு. அந்த சிவராத்திரி முடிந்த பிறகு சில மீட்டிங் எல்லாம் போட்டு சில அசைன்மெண்ட்லாம் கொடுத்துட்டு போனதாகலாம் சொல்லப்படுது. அதுல குறிப்பாக ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கேவோட கூட்டணி அமைப்பது தான் பாஜக தன்னை வலுவான கட்சியாக நிலைநிறுத்தி கொள்ள முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒன்று ஏடிஎம்கேவை தவிர்த்துட்டு இவங்க தனியா இந்த எலெக்ஷன்ல கூட்டணி அமைச்ச மாதிரி தனியா இவங்க மட்டுமே பாமக, அதே போல பாஜக, இந்த கூட இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன கட்சிகள்லாம் இணைத்து களம் காணலாம். அப்படி இல்லைன்னா ஏடிஎம்கேலேருந்து வெளியே போனவங்க சசிகலா உட்பட, தினகரன் உட்பட, ops உட்பட இப்படி வெளியில இருக்காங்க இல்லையா, அதிமுகவிலிருந்து வெளியே போனவர்களை ஒன்றிணைத்து அவங்கள வச்சு இந்த தேர்தலில் ஒரு புது கூட்டணி அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வியூகமும் பேசப்பட்டதாகவும் செய்தியில் குறிப்பிடுகிறது. அதே சமயம் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அதிமுகவை ஒன்றுபடுத்தி ஒரு அணியில எல்லாரையுமே திரட்டி அந்த அணியோடு நம்ம கூட்டணி அமைக்கலான்ற மாதிரியும் சில வியூகங்கள் எல்லாம் பேசப்படுகிறது. eps ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காரு. ops சேர்க்க மாட்டோம், சசிகலாவை சேர்க்க மாட்டோம், தினகரன் சேர்க்க மாட்டோம், ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்தாலும் இந்த ஸ்ட்ராங்கை உடைக்கணும் அப்படின்னா கைது, ரைடு, மிரட்டல் இப்படியான அவங்க ஸ்டைலில் பண்ணக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜி பாலிடிக்ஸை வந்து பண்ணோம்னா அதிமுக பணிஞ்சுன்ற மாதிரி ஒரு வியூகமும் அவங்க வகுத்து இருப்பதாகவும் சில செய்திகள் குறிப்பிடுகிறது. இதுல என்ன அப்படின்னா, 2024 அண்ணாமலை சொன்ன அந்த ஒரு வாக்குறுதி கொடுத்தார். அந்த எலெக்ஷன் டைம்ல 10 தொகுதி அந்த பாஜக ஜெயிச்சிரும், 25% ஓட்டு வந்துடும், நம்ம தான் அடுத்து அப்படிங்கிற மாதிரி ரொம்ப போல்டாவே எல்லா இடத்துலையும் பேச ஆரம்பிச்சாரு. இதையும் மத்திய அரசு நம்புச்சு, அதாவது பாஜகனுடைய மேலிடம் நம்புச்சு. ஆனால் அப்படியே தலைகீழாக நடந்ததுதான். அண்ணாமலை மேலும் இப்போ வந்து அவர் சொல்ற ஸ்ட்ராட்டஜி படி பார்த்தா சரி வராது, நம்ம வேற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிறதுனால இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள் மீது இல்லை அதிமுகவினுடைய முக்கிய பிரமுகர்கள் மீது இடி ரைடு, வழக்கமான இந்த கைது நடவடிக்கை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏவி விட்டு அதிமுகவை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலைகளையும் பாஜக செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்குதுங்கிற மாதிரியும் சில செய்திகள் கிடைச்சிருக்கு. ஒரு பக்கம் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் விசிக, மதிமுக, அதே போல வந்து இஸ்லாமிய கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள்னு சொல்லி திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க, நல்ல பலத்தோடவே இருக்கிறாங்க. ஆனால் திமுக அரசின் மீது மிகப்பெரிய அளவுல மக்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய, இப்ப நம்ம பேசிட்டு இருக்க சமயத்துல மக்கள் இந்த ஆட்சி மீது சில அதிருப்தியா இருக்கிறாங்கன்னு கேட்டா உண்மையாவே இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இந்த பக்கம் தவெக தனிச்சையை களம் காணுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை அது வந்து தேர்தல் வியூகமாக கூட இருக்கலாம். இன்னொரு சைட்ல பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள் வழக்கமா அவர் வந்து யார் கூடயும் கூட்டணி சேர மாட்டாரு, தனியாக தான் அவர் வந்து போவார். இப்போ பாஜக அதிமுக அப்படின்னு வரும்போது அதிமுக தனித்து களம் கண்டால் அவங்களுடைய வாக்கு சதவீதம் வீழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்ப அவங்களுடைய கடைசி ஒரு வாய்ப்பாக எல்லாரும் எதிர்பார்த்தாங்க, விசிக வருவான்னு எதிர்பார்த்தாங்க, தவெக அமையும் எதிர்பார்த்தாங்க. இப்ப யாருமே வரல அப்படின்னா அதிமுகவினுடைய கடைசி சாய்ஸ் பாஜகவா தான் இருக்கும். ஏன்னா கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான வாக்கு சதவீதம் கடந்த கால வீழாது, ஒரு உயரலனாலும் பரவாயில்ல, அதே ஸ்டாண்டர்ட்ல கூட தக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதிருப்தியை சரியான முறையில் அவங்க தேர்தல் வியூகமாக பயன்படுத்தினால் அப்படி ஒரு கட்டத்துக்கு அவங்க நகராங்க அப்படின்னா இறுதியாக அதிமுக பாஜக கூட்டணி தான் அமையும் அப்படிங்கிறத தான் இந்த செய்திகள் மூலமாக நமக்கு புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் அது. அதாவது அவங்க விருப்பப்பட்டு போறாங்களோ இல்லையோ, ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் அவங்க போயே ஆகணும், கட்சியினுடைய இந்த வாக்கு வங்கியை தக்க வைக்கணும் அப்படின்னா நம்ம போயே ஆகணும், ஒரு கட்டத்துக்கு அவர் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்ன்ற மாதிரியான செய்திகளும் வருகிறது. எது எப்படி இருந்தாலும் அதிமுக பாஜகவோடு கூட்டணி வச்சா அது மேலும் பல பிரச்சனைகளை சந்திக்கும் அப்படிங்கிறதையும் கூடுதலாக அரசியல் விமர்சகர்கள் குறிப்பிடுறாங்க. அதிமுக எப்படி தன்னுடைய அணுகுமுறையை செய்கிறது, எப்படி தன்னுடைய கூட்டணியை அமைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.